அடுத்ததாக நம்முடைய தாவூதியா அரபிக் கல்லூரியிலே குறுகிய காலமே இருந்தாலும் அனைவருடைய மனதிலும் நீங்க இடம்பெற்ற காரி நஸ்ருல்லா ஹசரத் ரஷாதி ரஹமத்துல்லா அலைஹி அவர்களை பற்றி நம்புதாளை ஸபீலுல் உலமா அரபிக்கல்லூரி பேராசிரியர் மௌலானா முகமது ருஷ்துத்தீன் தாவூதி ஹசரத் அவர்கள் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இந்த சிறப்பான இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்ட தாவூதி உலமா பேரவையினுடைய பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தாவூதிகளுக்கும் தாவூதியாவின் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய இஸ்லாத்தின் காணிக்கையான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற முகமனை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என்னுடைய இந்த தலைப்பிற்கு நான் வருகின்றேன். ஒவ்வொரு உஸ்தாதுமார்களை பற்றி நினைவேந்தல் அலைகளை இந்த நேரத்தில் பதிவு செய்யப்படக்கூடிய இந்த நேரத்தில் உண்மையிலேயே இது அற்புதமான ஒரு நிகழ்வு. நம்முடைய உஸ்தாதுமார்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர்கள் நம்மோடு இருப்பதை போன்ற ஒரு உணர்வை இந்த நிகழ்வு தந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில தாவூதியா மதரசாவில் குறுகிய காலம் உஸ்தாதாக இருந்தாலும் பல மாணவர்கள் பல மனிதர்களின் உள்ளங்களில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உஸ்தாதுமார்களில் ஒருவர் தான் காரி நசுருல்லா ஹசரத் அவர்கள். ஹசரத் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் ரெண்டு மிகப்பெரிய வலிமார்களுடைய தொடர்பை ஹசரத் அவர்கள் பெற்றிருந்தவர்கள். ரெண்டு மிகப்பெரிய வலிமார்களுடைய தொடர்பை பெற்றிருந்தவர்கள் வாழும் காலத்திலேயே. ஒன்றாவது சபீலுர் ரஷாத் அரபிக் கல்லூரியுடைய முதல்வராக இருந்த பெரிய ஹசரத் என்று அழைக்கப்படக்கூடிய அபு சவுத் மௌலானா ஹசரத் அவர்கள். அவர்களிடத்துல நேரடியாக கல்வி பயின்ற பல மாணவர்களில் அவர்களின் ஒருவர் அபு சவுத் ஹசரத் அவங்கள்ட்ட நேரடியாக கல்வி பயின்ற மாணவர் ஹசரத் அவர்கள். இல்மி ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு வழி வழியினுடைய தொடர்பு இல்மு ரீதியாக அவர்களுக்கு கிடைத்தது. நிறைய இல்முகள் அவர்களிடத்தில் நாம் பார்த்திருக்கிறோம் ஹசரத் அவர்களிடத்துல. காரணம், ஒரு வழியிடத்திலே பாடம் கற்ற அந்த தொடர்பு தான் அது. மற்றொன்று, அவர்களுடைய சிஸ்தியா தரீகாவினுடைய மிகப்பெரிய ஷேகாக இருந்த ஆரணி பாவா அவர்களுடைய பேரர் அவர்கள். நசபியத்தான ஒரு தொடர்பு, நசபியத்தான ஒரு வலியினுடைய தொடர்பு அவர்கள். அப்படிப்பட்ட தொடர்பில் இருந்த ரெண்டு வலிமார்களுடைய தொடர்பு அவருடைய ஹயாத்திலேயே இருந்தது. எனவேதான் அவர்கள் மிகப்பெரிய உயர்ந்த ஒரு இடத்திலே அவர்களுடைய நிலையை நாம் பார்க்கின்றோம். நசபி ரீதியாக அவர்கள் ஒரு ஷேகுடைய பேரராக இருந்தார்கள். நிறைய ஔராதுகளை ஓதக்கூடிய பழக்கம் அவர்களிடத்தில் இருந்தது. அது மட்டுமல்ல, பெங்களூர் சபீலுல் ரஷாதிலே அவர்கள் ஓதுகிற பொழுது அனைத்து உஸ்தாதுமார்களுக்கும் ஹிதுமத் செய்து பழக்கப்பட்டவர்கள். மதரசாவிலே ஓதக்கூடிய காலங்களில் எந்த உஸ்தாதுடைய உள்ளங்களையும் அவர்கள் நோவினைப்படுத்தியதே கிடையாது. எல்லா ஹஸ்ரத்துமார்கள்ட்டையும் அவங்க நல்ல பெயரை பெற்ற காரணத்தினால்தான் முஃப்தி சாப் அவர்கள் இந்த மதரசாவிற்கு உஸ்தாதாக காரியாக அவர்களை நியமித்திருந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் மறைந்த மர்ஹூம் நமது முஃப்தி சாஹிப் அவர்கள் மதரசாவிற்கு தாவூதியாருக்கு வருகிற பொழுதெல்லாம் எல்லோரும் ஹிதுமத்திலே இருப்பார்கள். சுல்தான் ஹசரத் அவர்களும் ஹிதுமத்திலே இருப்பார்கள். ஆனால் கடைசி வரைக்கும் ஹிதுமத்திலே இருந்து எல்லா விதமான பணிவிடைகளும் செய்து பெங்களூருக்கு அவங்க போற வரைக்கும் கூடவே இருக்கக்கூடியவங்க நசருல்லா ஹசரத் மட்டும்தான். அந்த அளவிற்கு ஒரு சின்ன ஒரு குறை கூட வந்து விடாமல் அந்த அளவுக்கு ஹிதுமத் செஞ்ச ஒரு பெரிய ஒரு சிறப்பு ஹசரத் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த நிலைமைகள், ஒவ்வொரு உஸ்தாதுகளை பற்றி நாம் சொல்லுகிறோம் என்றால் நம் வாழ்க்கையிலே அது எதிரொலிக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த குறிப்புகள் சொல்லப்படுகிறது. ஹசரத் அவர்களை பொறுத்தவரை கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப சரியாக நடப்பார்கள். கொடுக்கல் வாங்கல், யார்கிட்டயாவது அவங்க பணம் வாங்கினா, யார்கிட்டயா யாருக்காவது பணம் கொடுத்தா கூட அதை கரெக்டா எழுதி வச்சுக்கிறாங்க எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த டேட்ல இன்னாருக்கு பணம் கொடுக்கப்பட்டது, இன்னாருக்கு டேட்ல இந்த டேட்ல பணம் வாங்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமாக ஹசரத் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஹசரத் அவருடைய ஒரு சிறப்பான ஒரு பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, வாங்கக்கூடிய குறைவான அந்த சம்பளத்துல கொஞ்ச பணத்தை என்ன செஞ்சிருவாங்க ஹசரத் ஒதுக்கி வச்சிருவாங்க. வாங்கக்கூடிய குறைவான சம்பளத்துல கூட கொஞ்சம் சம்பளத்துல அந்த பணத்தை ஒதுக்கி வச்சிருவாங்க. இது சதக்காவிற்காக என்று சொல்வார்கள். சதக்காவிற்காக நான் இதை ஒதுக்கி வைக்கிறேன். தேவை உடைய மக்கள் வருகிற பொழுது தேவையான நேரத்துல இந்த பணத்தை எடுத்து என்ன செய்வாங்க ஹசரத் அவங்க அந்த மக்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த மாதிரி பழக்கம்லாம் சின்ன ஒரு ஹதியாவுல கூட சதக்காவுக்காணி தனியாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் ஹசரத் அவங்கள்ட்ட இருந்துச்சு.
ஹஸ்ரத் அவங்க வாழ்ற காலத்துல கூட யாருடைய உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. யாருடைய உதவியும் அவங்க எதிர்பார்த்ததில்லை. அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு கூட அவருடைய குடும்பத்தார்களுக்கென்று கொஞ்சம் பணங்களை வசூல் செய்து அவங்க மனைவி இடத்துல கொடுப்பதற்கு முயற்சித்த போது கூட அவங்க சொன்ன மனைவி சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஹஸ்ரத் அவர்கள் வாழுகிற கால காலத்திலேயே யாருடைய உதவி எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்ப அவங்க இல்ல, நான் ஏன் அந்த உதவியை நான் பெற வேண்டும் என்று மனைவி கூட கேட்கக்கூடிய நிலை இருந்துச்சு. இந்த மாதிரி யாருடைய தயவையும் யாருடைய உதவியும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல தன்மை ஹஸ்ரத் அவங்ககிட்ட இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மதரசாவுல எத்தனையோ மாணவர்கள் இருப்பார்கள். அத குறிப்பா ஏழ்மையான மாணவர்கள் இருப்பார்களேயானால் ஏழ்மையான மாணவர்கள் இருப்பார்களேயானால் அந்த மாணவர்களுக்கு தன்னுடைய காசை கொடுத்து உதவி செய்கிற பழக்கம் ஹசரத் அவங்கள்ட்ட இருந்துச்சு. நம்மளும் பார்த்திருக்கிறோம். ஏழ்மை மாணவர்களுக்கு ஹசரத் அவங்க உதவி செய்வாங்க, யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு தன்மை ஹசரத் அவங்கள்ட்ட இருந்துச்சு. மதரசாவில ஓதக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனி கவனம் எடுப்பார்கள் ஹசரத் அவர்கள். இன்னும் சொல்ல போனா தாவூதியா மதரசாவில கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அந்த நேரத்துல இருந்த இளம் உஸ்தாதுகள்ல ஒரு உஸ்தாது ஹசரத் அவங்க, வசீம் ஹசரத் அவங்க. அதே போல அவங்க கூடவே இருப்பாங்க நசருல்லா ஹசரத், இளம் உஸ்தாதாக பணியாற்றியவர்கள். தமிழகத்தின் தலை சிறந்த காரி அவர்கள், தமிழகத்தினுடைய தலை சிறந்த காரி. கராத் ஓதுனா அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இன்னைக்கும் அதை நாம் கேட்க மாட்டாமா என்கிற அந்த நிலை இன்னைக்கு நமக்கு இருக்குது. முஃப்தி சாஹிப் அவர்கள் பெங்களூரில் இருக்கிற பொழுது அவர்கள் தொலை வைப்பதைத்தான் அவர்கள் விரும்புவார்களாம். மதரசாவில சபீலுர் ஷாதுல பள்ளிவாசல்ல அதிகமாக தொலை வைக்கக்கூடியவங்க யாரு? நசருல்லா ஹசரத் தான். அவங்களுடைய கிராத்தை முஃப்தி சாப் விரும்புவாங்க, தொலை வைக்க சொல்லுவாங்க அப்படிங்கிற விஷயமும் நம்ம பார்க்கின்றோம். தாவூதியாவினுடைய சிறந்த காரியாக இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா தாவூதியா மதரசாவில ஹதரத் வருவதற்கு முன்னால் தஜ்வீதுடைய பாடங்கள் நடந்தது, தஜ்வீதுடைய எல்லாம் இருந்துச்சு. ஆனா கண்ணியத்திற்குரிய மர்ஹூம் நசருல்லா ஹசரத் அவர்கள் தாவூதியாவுக்கு வந்த பிறகுதான் இந்த தாவூதியாவில் தஜ்வீதுக்கென்று மிக முக்கியத்துவம் ஏற்பட்டது. சொல்ல போனா தஜ்வீதுக்கென்று மிகப்பெரிய ஒரு உயிர் இந்த தாவூதியா மதரசாவுக்கு ஹசரத்தை வச்சுதான் கிடைச்சிச்சு. அதுல ரொம்ப கவனம் செலுத்தினாங்க. யாரெல்லாம் தஜ்வீதுக்கு மாற்றமாக உச்சரிப்பு சரியில்லாமல் ஓதுவார்களோ அந்த மாணவர்களை தனித்தனியாக கூப்பிட்டு அவர்களுக்கு உச்சரிப்பை சரி செய்து கொடுக்கக்கூடிய பழக்கம் ஹசரத் அவர்களுக்கு இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கும் தாவூதியாவிலே பட்டம் பெறக்கூடிய ஆலிம்கள் சிறந்த காரிகளாக, சிறந்த முறையிலே தொலை வைக்கக்கூடியவர்களாக, நன்றாக ஓதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அன்று போட்ட அந்த வித்து தான் அது என்று சொன்னால் மிகையாக ஆகாது. அருமையான பெருமக்களே, ஹதரத் அவர்கள் தாவூதியாவிலே ஹப்ஸுடைய சனதை உருவாக்கி கொடுத்தது மட்டுமல்ல, தாவூதியா மதரசாவினுடைய மிகப்பெரிய பெருமைக்கு காரணமான காரணமானவர்கள் ஹதரத் அவர்கள் தான். ஏனென்று சொன்னால் சபா கிராத், ஏழு விதமாக ஓதக்கூடிய சபா கிராத் என்கிற அந்த உயர்ந்த கலையை இந்த மதரசாவிலே கிதாபாக ஓதி கொடுத்தது மட்டுமல்ல, காரிகளை உருவாக்கிய மாபெரும் பெருமை ஹசரத் அவர்களுக்கே சாரும். என்னை பொறுத்தவரை நாலாவது சும்பராவிலே ஹசரத் அவர்கள் என்னை கூப்பிட்டு ஹப்ஸ் சனது கொடுத்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. சாத்துபியாவுடைய கிதாபு மதரசாவில பாடம் நடக்கும், உசூலுடைய பாடம், ஃபுருவுடைய பாடம் நடக்கும். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சபா கிராத்துடைய சனதி இந்த மதரசாவில கொடுப்பாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஐந்தாம் சும்பரா ஓதுகிற பொழுது, ஆறாம் சும்பரா ஓதுகிற பொழுது ஹசரத் அவர்கள் என்னை கூப்பிட்டு நீங்க சபா கிராத் ஓதுனா என்னன்னு சொன்னாங்க. எனக்கு பயமா இருந்துச்சு. ஏன்னு சொன்னா முழு குரானையும் எழுதி காட்ட வேண்டும். முழு குரானையும் சபா முறைப்படி மூன்று முறை இருக்கிறது. ஜம்ம அத்திஃபி, ஜம்ம ஹரிஃபி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த முறையில எழுதி காமிக்கணும் மட்டுமல்ல, ஓதி காமிக்கணும் சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, நம்ம எப்படி செய்ய போறோம்னு சொல்லி. இருந்தாலும் ஹசரத் அவர்கள் ஆர்வம் ஊட்டினார்கள், நீங்கள் ஓதுங்கள் என்று சொன்னார்கள். நானும் முயற்சி செய்தேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மதரசாவில முதல் சபா காரியுடைய பட்டம் ஹசரத் கொடுத்தார்கள். முதல் சபா காரியுடைய பட்டம் பெரும் பெற்ற அந்த சிறப்பு எனக்கு இருக்கிறது என்ற இந்த நேரத்தில் உங்களோட துவாவுக்காக நான் சொல்லுகின்றேன். அந்த நேரத்தில் ஹசரத் அவர்கள் இதை ஆர்வம் ஊட்டினால் நான் ஓதி இருக்கவே மாட்டோம். அவர்கள் ஆர்வம் ஊட்டினார்கள். எனவே தாவூதியாவினுடைய முதல் சபா காரியுடைய பட்டம் எமக்கு கிடைத்தது. அதன் பிறகு தொடராக சபா காரியுடைய பட்டம் ஹசரத் அவர்கள் கொடுத்தார்கள். இன்னைக்கு ஹசரத் அவர்களுடைய அந்த நிலைமையை, அந்த இடத்தை பூர்த்தி செய்ய முடியாமல் அந்த ஃபன்னு இன்னைக்கும் தொய்வாகவே இருக்கின்றது. அருமையான தாவூதிகளே, ஹசரத் அவர்கள் இந்த மதரசாவிற்கு அவர்களுடைய இழப்பு இந்த மதரசாவுக்கு மிகப்பெரிய பேரிழப்பு. இந்த மதரசாவிற்கு மிகப்பெரிய பேரிழப்பு ஹசரத் அவருடைய இழப்பு. ஒவ்வொரு மாணவரின் மீதும் தனி அக்கறை செலுத்தி சிறந்த காரிகளாக ஹசரத் அவர்கள் உருவாக்குவார்கள். ரெண்டே ரெண்டு விஷயத்தை நான் நினைவுக்கு வந்ததை சொல்லி முடிக்கின்றேன். ஒரு தடவை பாடத்திலே அமர்ந்திருக்கிற பொழுது இந்த மாதிரி தரிசுகால் ஐந்தாம் சுமுத்ரா தரிசுகால்ல சாத்துபியாவுடைய அந்த கிதாபு பாடம் நடந்து கொண்டு இருந்துச்சு. இப்ப ஹசரத் அவர்கள் எங்களை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்திருக்கிறான் தெரியுமா?
இப்படிப்பட்ட அற்புதமான அழகான ஃபேன் காத்துக்கு கீழே அழகான ஒரு கட்டடத்திலே நிம்மதியாக அல்லாஹ் நம்மை அமர வைத்திருக்கின்றான். ஆனால் எத்தனையோ உங்களை போன்ற நம்மை போன்ற இந்த வயதிலே உள்ளவர்கள் டீ கடைகளிலும் ஹோட்டல்களிலும் இந்த உஷ்ணமான நிலையிலே வெயில் காலத்திலே டம்ளர்களை கழுவிக்கொண்டு எச்சி கிளாசுகளை கழுவிக்கொண்டு திரிகிறார்கள் தெரியுமா? ஆனால் உங்களையும் என்னையும் அல்லாஹு தஆலா உயர்ந்த கட்டிடத்திலே அழகான ஃபேனுக்கு கீழே உட்கார வச்சிருக்கானே, இதுக்கு நன்றி செலுத்த வேணாமான்னு சொன்னாங்க ஹஸரத் அவர். இன்னைக்கு சொன்னது மாதிரி இருக்கு, இன்னைக்கு சொன்னது மாதிரி இருக்கு. ஓதுற காலத்துல அந்த ஓதக்கூடிய நிலையில நம்ம என்ன செய்யறோம் நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு சொல்றது ஹஸரத் சொன்னது இன்னைக்கு சொன்னது மாதிரி இருக்கு. இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஹஸரத் அவர்கள் ஷாத்துபியாவுடைய பாடம் நடத்தும் போது சொல்லுவாங்க, இருபத்தொரு காரிகளுடைய பேரை அடிக்கடி உச்சரிப்பார்கள் ஹஸரத் அவர்கள். சபாகராத்தினுடைய அந்த அடிப்படையே இருபத்தொரு காரிகள் தான். ஏழு இமாம்கள், ஒவ்வொரு இமாமுக்கு கீழே ரெண்டு ரெண்டு மாணவர்கள், முவ்வேளை இருபத்தொன்னு. அந்த முவ்வேளை இருபத்தொரு காரிகளுடைய பேரை அடி ஹஜரத் அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. எங்களையும் சொல்ல சொல்லுவாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, இந்த பெயர்களை சொல்வதே பரக்கத் என்று சொல்லுவாங்க. இந்த பெயரை சொல்றதே பரக்கத்து, சொல்லிக்கிட்டே இருங்கம்பா. சொல்லிட்டு சொல்லுவாங்க, இந்த சாத்துபியாவுடைய கிதாபு எந்த வீடுகளிலே இருக்கிறதோ அந்த வீடு பரக்கத் பெற்ற வீடாக மாறும், பாக்கியம் பெற்ற வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு பாக்குறோம் நம்ம என்ன ஓதணும், இது என்ன சாத்துபியான ஒரு கிதாபு பைத்த சொல்லி தராங்கன்னு அன்னைக்கு நினைச்சோம். இன்னைக்கு நினைக்கிறோம் உண்மையிலே அது நிதர்சனமாகி கொண்டிருக்கிறது. சாத்துபியாவுடைய கிதாப் என்னுடைய வீட்டிலே இருக்கிறது, அவனுடைய ஷரகுகள் என்னுடைய வீட்டிலே இருக்கிறது. இன்றைக்கு ஹஸ்ரத் அவர்கள் சொன்னதை போல அதனுடைய மிகப்பெரிய பரக்காத்துகளையும் மாண்புகளையும் பார்க்கின்றோம். எந்த விதத்திலும் அல்லாஹ் குறைவு செய்யவில்லை, பொருளாதாரத்திலையும் அல்லாஹ் குறைவாக வைக்கவில்லை. எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் இன்னைக்கு உயர் உயர்வாக்கி கொண்டிருக்கிறான், உயர்வை தந்து கொண்டிருக்கிறான். அந்த சாத்துபியாவுடைய கிதாபத் எந்த வீடுகளிலே இருக்கிறதோ அது பரக்கத் பெறும், அதன் உடையவர்கள் பரக்கத் பெறுவார்கள் என்று ஹஸ்ரத் சொன்ன அந்த விஷயம் இன்னைக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான மாணவர்களே, வந்திருக்கக்கூடிய தாவூதி பெருமக்களே, எனவே இந்த நல்ல விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கூறி, மறைந்த நம்மை விட்டு மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஹஸ்ரத்துமார்கள் காரி நசருல்லா ஹஸ்ரத் அவர்களுடைய அந்த மேன்மையான தன்மைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனுடைய தொடர்பு உள்ளவர்களுக்கு சுஹதாக்கள் ஷஹீதுடைய மரணத்தை கொடுப்பான் போல தெரிகிறது.
பீரே மவுனாவிலே எழுபது காரிகள் கொல்லப்பட்டு போனார்கள், ஷஹீதாக்கப்பட்டு போனார்கள் குர்ஆனுடைய தொடர்பு இருந்த காரணத்தினால். என்னமோ தெரியல, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குறுகிய காலத்திலேயே சின்ன வயசுலேயே அவங்களுக்கு ஷஹாதத்துடைய மரணத்தை கொடுக்கணும்னு நல்லா விரும்பினானோ தெரியல, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சின்ன வயசுலேயே அவங்களுக்கு ஷஹாதத்துடைய மரணத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். உயர்ந்த சொர்க்கத்துல இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். நாம் எல்லாம் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எல்லா ஹஸரத்துமார்களுடைய வாழ்க்கையிலே நடந்த நல்ல தன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.